ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கனெக்டோவில் நீங்களும் one to one audio call வந்து ஹோஸ்டிங் வாங்கணும் அப்படின்னா கெ நீங்கள் ஐடி க்ரியேட் பண்ணுறப்பவே ஃபீமேல் க்ரியேட் பண்ணுங்கள். க்ரியேட் ஃபீமேல் ப்ரொஃபைல் க்ரியேட் பண்ணி அதில் வாய்ஸ் மெசேஜ் கேட்கும். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹோல்டு பண்ணி பிடிக்கும். அதை அப்படியே அமுத்தி பிடிச்சிட்டு நீங்கள் அதில் இருக்கிறத மேலே அப்படியே மாதிரி படிச்சுட்டு அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் உங்களுக்கு வெரிஃபிகேஷன் அப்படின்னு வந்துடும். வெரிஃபிகேஷன் நார்மலாக வந்து ஆப் சைடில் வந்து பண்ண மாட்டாங்க. பார்த்தீங்கன்னா ஏன்னா பாய்ஸ் எல்லாமே அப்ளை பண்ணுறாங்க, நிறையா ஃபேக் ஐடிஸ் வருது. ரிட்டன் அந்த நம்பருக்கு கால் பண்ணோம் அப்படின்னா காலே எடுக்கிறது இல்லை, இல்லைனா கால் போகாத நம்பர்ஸாக இருக்கும். அதனால் அந்த ஐடிஸை டேரெக்டாக வெரிஃபை பண்ண மாட்டோம். நீங்கள் என்ன வெரிஃபை பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா ரெயின்போ ஏஜென்சியோட காண்டாக்ட் நம்பர் வந்து இதில் கொடுத்துட்றோம். இந்த காண்டாக்ட் நம்பருக்கு வந்து நீங்கள் அந்த வெரிஃபிகேஷன் பண்ணிங்கிற ஸ்க்ரீன்ஷாட் ப்ளஸ் உங்களோட பேர், ஐடியில் இருக்கிற மொபைல் நம்பர் இதை அனுப்பி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ள நாங்களே வெரிஃபை பண்ணி கொடுத்துருவோம். அப்படி உங்களுக்கு கனெக்டோ ப்ரொஃபைல் வந்ததுக்கப்புறம் இது எப்படி ஒர்க் பண்ணும் அப்படிங்கிறது வந்து நான் சொல்லித்தரேங்க. இந்த கோ லைவ் வந்து நார்மலாக உங்களுக்கு ஒயிட்டாக இருக்கும். கனெக்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் ஏஜென்சி மூலமாக ஹோஸ்டிங் வாங்கினதுக்கப்புறம் தான் உங்களுக்கு கோ லைவ் உங்களுக்கு அந்த வெரிஃபிகேஷன் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் இப்போது கம்ப்ளீட்டாக இந்த ஆப்பை பற்றி சொல்லித்தரேன். இப்போ கோ லைவ் வந்து கிளிக் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க. இதில் வந்து கால் மோட், சேட் மோட்னு ஒரு ஃபீச்சர் கொண்டு வர போகிறாங்க. ஒரு சிலருக்கு காமிக்கும், ஒரு சிலருக்கு காட்டாது. வந்ததுக்கப்புறம் ஃபுல் அப்டேட் வரும். இந்த கால் மோட் கிளிக் பண்ணோன்னா கொஞ்சம் ப்ராசஸ்லாம் கேட்கும், சரிங்களா? இந்த ப்ராசஸ் கொடுத்துட்டோன்னா இந்த மாதிரி வந்துங்க த்ரீ டாட் இருக்கா, அதில் போய் கோ ஆன்லைன் போனோம்னா காலில் வந்து நம்ம வெயிட் பண்ணுவோம். நமக்கு கால் யாராவது பண்ணாங்கன்னா வரும், வேண்டாம்னா ஆஃப் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து அதில் வருதுங்க. இன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்துட்டு கோ லைவ் போயிட்டேன். இந்த கோ லைவில் பார்த்தீங்கன்னா இது பசங்களுக்கு கிடையாது, கேர்ள்ஸ்க்கு மட்டும்தான். இப்போ நான் வந்து இதில் வெரிஃபிகேஷன் வெரிஃபிகேஷன் பண்ணுறதுனால எனக்கு டெமோ ஐடியா இந்த ஐடியா வாங்கியிருக்கேன், ஓகேங்களா? இதை வந்து நீங்கள் ப்ளூடூத் கனெக்ட் பண்ணிக்கலாம். இதில் வந்து நீங்கள் இது பண்ணிக்கலாம். ஐயோ, அதுக்குள்ள ஒருத்தர் கால் கனெக்ட் ஆகிட்டாருங்க. இப்போ இந்த மாதிரி கால் வந்துருச்சு. மேபி அவங்க அப்யூஸாக பேசுனாங்க, கரெக்டாக பேசலைன்னா கால் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் அவங்களுக்கு ஸ்டார் ரேட்டிங் கொடுக்கலாம். ரிப்போர்ட் இருக்குது பார்த்தீங்களா, ரிப்போர்ட்டில் போய் அவர் மேலே ஏதாவது வயலேஷன் பிஹேவியர் தப்பாக பேசினாருன்னா தப்பாக பேசியிருக்காரு, பர்சனல் இன்ஃபர்மேஷன் கேட்டார் அப்படின்னா அதை கொடுக்கலாம். இந்த மாதிரி நீங்களுமே ப்ராப்பராக நீங்கள் வந்து ரிப்போர்ட் பண்ணணும். ஏன்னா அப்போ தான் அப்யூசஸை வந்து தடுக்க முடியும். யூசர்ஸ் தப்பு பண்ணால் ஹோஸ்ட் வந்து நீங்கள் அவங்கள ரிப்போர்ட் பண்ணணும். நீங்கள் தப்பு பண்ணிங்கன்னா அவங்க உங்கள் மேலே ரிப்போர்ட் பண்ணுவாங்க, ஓகேங்களா? நீங்கள் இந்த மாதிரி தான் கால் பேஜ் இருக்குங்க. கால் வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அப்படியே கனெக்ட் ஆயிரும். இதனால வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறீங்களா, சும்மா ப்ளூடூத்தை கனெக்ட் பண்ணி ஃபோனை ஒரு ஓரமாக வச்சிட்டிங்கன்னா ஃபோன் வந்து அட்டன் ஆயிரும். அப்படியே நீங்கள் வந்து பேசிக்கலாம். அந்த மாதிரி உங்களுக்கு சூப்பரான ஒரு ஃபீச்சர் இருக்குது. இதில் வந்து ரைட் சைடில் நீங்கள் ஆஃப்லைன் போனோம்னா கோ ஆஃப்லைன் ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கொடுத்துட்டு ஆன்லைனில் இருக்கணுமான்னு கேட்குது. இந்த சைடு ஃபஸ்ட்டாக கோ ஆஃப்லைன் கொடுத்துட்டிங்கன்னா நீங்கள் உங்களுக்கு கால் வராது, நீங்கள் வெளியே வந்துடுவீங்க, சரிங்களா? இதுதான் வந்து கனெக்டோவில் வந்து ஆன்லைன் போகிற ஆப்ஷன் உங்களுக்கு போஸ்டிங் வந்ததுக்கப்புறம். நெக்ஸ்ட்டு இதில் என்னெல்லாம் ஃபீச்சர் இருக்குன்னு பார்ப்போம். கனெக்டோவோட சேஃப்டிங்க. இந்த கனெக்டோவோட சேஃப்டியை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களோட பர்சனல் இன்ஃபர்மேஷன் வந்து ஷேர் பண்ணக்கூடாது. எயிட்டீன் ப்ளஸ் நீங்கள் பேசக்கூடாது. ஆப்போசிட்டில் பேசினாங்கனாலும் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருந்தோம். இது ஜஸ்ட்டு நார்மலாக ஃப்ரெண்ட்லியாக கால் பேசுறதுக்கான ஒரு ஆப் மட்டும் தான். இது டேட்டிங் ஆப் கிடையாது. அதனால் ரூல்ஸை நீங்கள் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணணும். இதில் நீங்கள் பேசுகிற கால்ஸ் எல்லாமே ஆப் சைடில் வந்து ரெக்கார்ட் ஆகும். உங்கள் மேலே ஏதாவது டிஃபெக்ட் இருந்துச்சுன்னா உங்களை வந்து ஆப்லேருந்து கம்ப்ளீட்டாக பேன் பண்ணிடுவாங்க.
அப்புறம் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஹோஸ்டிங் வந்ததுக்கப்புறம் லெஜர்னு ஒரு ஆப்ஷனில் நீங்கள் கேவைசி வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த இடத்துல வந்து கேவைசி, இப்போ நான் கேவைசி கம்ப்ளீட் பண்ணிட்டேன். கேவைசி கேட்கும். அதில் உங்களோட பேன் கார்டில் இருக்கிற பேன் கார்டில் இருக்கிற நம்பரை கரெக்டாக டைப் பண்ணி கொடுத்துட்டு, யாரோட பேன் கார்டு போடுறீங்களோ அந்த பேன் கார்டில் இப்போ எக்ஸாம்பிளுக்கு உங்கள் பேர் லக்ஷ்மின்னு வச்சுக்குவோம். நீங்கள் உங்களோட பேன் கார்டு நம்பர் போட்டிருக்கீங்கன்னா உங்கள் நேமில் உள்ள பேங்க் அக்கௌண்ட்டோட யூபிஐ ஐடி போட்டு தான் விட்ரா பண்ணணும். வேறு யாராவது போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வராமல் போகலாம். அது போக இந்த டாக் டைம், இப்போ நம்ம எவ்வளோ மினிட்ஸ் கால் பேசுகிறோமோ அந்த மினிட்ஸ் வந்து இந்த டாக் டைமில் ஆட் ஆகிட்டே இருக்கும். இந்த டாக் டைமில் ஆட் ஆகிற அமௌண்ட் வந்து பக்கத்தில் இருக்கிற ரிடீம் பேலன்ஸ்க்கு வர்றதுக்கே கிட்டத்தட்ட மூணு நாள் ஆகும். பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் பேசுகிறேன், எனக்கு இங்கே நூறு மினிட் ஆட் ஆயிடுச்சு. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் வந்து ஜீரோ தான் காட்டுது. அப்படிங்கிறப்ப நீங்கள் ஷாக் ஆவீங்க, ஐயோ எனக்கு அமௌண்ட் ஆட் ஆகலை அப்படிங்கிற மாதிரி ஷாக் ஆவீங்க. பட் அதுக்கான ரீசன் த்ரீ டேஸ் ஒன்ஸ் தான் இந்த இங்கே வர மினிட்ஸை வந்து பேமெண்ட்டாக உங்களுக்கு பக்கத்தில் எடுத்து கொடுப்பாங்க. அப்படி எடுத்து கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து விட்ரோ பண்ணிக்கலாங்க. இதில் விட்ரோவல் வந்து வர்றப்ப பார்த்தீங்கன்னா இதில் என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்துக்குங்க. எக்ஸாம்பிள், நீங்கள் காலில் வந்து மியூட் போடக்கூடாது, கால் கட் பண்ணக்கூடாது, இந்த மாதிரி ஏதாவது இல்லீகலாக ஏதாவது தப்பாக பேசியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பெனால்ட்டிஸுமே இந்த ஆப்பில் இருக்குது. பெனால்ட்டிஸ் போட்டு உங்கள் அமௌண்ட்டையும் காலி பண்ணுற அளவுக்கு ஆப்பில் வந்து ஃபீச்சர் இருக்குது. நீங்கள் கால் பேசுறது எல்லாமே ரெக்கார்டு தான். நீங்கள் நினைப்பீங்கன்னா அந்த ஆப்பில் இப்படி பேசினேன், இந்த ஆப்பில் அப்படி இருந்து அப்படி பேசினேன், இங்கே மட்டும் என்ன ரூல்ஸ், அந்த மாதிரிலாம் வந்து இங்கே யாருமே கேட்கக்கூடாது. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆப்புக்குன்னு ஒரு ரூல்ஸ் இருக்குது. இங்கே வந்து எயிட்டீன் ப்ளஸ் not allowed, தப்பாக பேசக்கூடாது, பர்சனல் இன்ஃபர்மேஷன் எதுவும் கொடுக்கக்கூடாது, காலில் வந்து மியூட் போடக்கூடாது. அந்த மாதிரிலாம் பண்ணியிருந்தீங்கன்னா உங்கள் மே வந்து பெனால்ட்டிஸ் வரும். ஐடியவே பேன் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் இங்கே ஈஸியாக வந்து பேன் பண்ணிடுவாங்க. கரெக்டாக பொறுத்தவரை கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. ஓகேங்களா? இதுதான் ஆப்ஷன். பேமெண்ட் இங்கே ரெடிமேட் பேலன்ஸில் வந்துச்சுன்னா நீங்கள் விட்ரோ கொடுத்துக்கலாம். விட்ரோ கொடுக்குறப்ப உங்களோட யூபிஐ ஐடி, பேன் கார்டு யாருக்கு கொடுத்தீங்களோ அந்த யூபிஐ ஐடி கொடுத்தீங்கன்னா இங்கே எவ்வளோ அமௌண்ட்டுன்னு காமிக்கும். அதை டைப் பண்ணிங்கன்னா அதுக்கான ஒரு சில சார்ஜஸ் வந்து ஒன் பர்சன்டேஜ் டிடிஎஸ் பிடிப்பாங்க. மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் காமிச்சிட்டு கடைசியில் சப்மிட் ரிக்வெஸ்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். நெக்ஸ்ட்டு இதில் இருக்கிற ஃபீச்சர், இதோட கால் சார்ஜஸ் வந்து நான் சொல்லித்தரேங்க. இதில் வந்து ஹிஸ்ட்ரியில் போனால் யாரெல்லாம் கால் பேசியிருக்காங்கன்னு நீங்கள் பார்த்துக்கலாம். லாஸ்ட் காலுக்கு நீங்கள் ரேட்டிங் கொடுக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு நிமிஷத்துக்கு ஒரு ரூபா முப்பது பைசா. பேட்ச் அப்கிரேட்டில் நல்ல பேட்சுக்கு போனீங்கன்னா ஒரு ரூபா தொண்ணூறு பைசா வரும். இந்த பேட்ச் அப்கிரேடோட பார்த்தீங்கன்னா லீடர் போர்டில் கொடுத்துருக்காங்க பாருங்களேன். இந்த மாதிரி கீழே ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த ஹோஸ்ட் ப்ரொஃபைலுக்கு மட்டும்தான் காமிக்குங்க. இதில் வந்து கெட் டாப் பேட்ச் அப்படின்னு இருக்கா ஏர்னிங்கில் போனீங்கன்னா இதில் லாங்குவேஜ் இருக்கும். இதில் கீழே வந்தீங்கன்னா தமிழ் இருக்கும். செக் லீடர் போர்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிக்கங்க. இதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வரும். இதில் வந்து கனெக்டோவில் உள்ள உங்களோட மொபைல் நம்பர் அடிச்சு கொடுத்தீங்கன்னா நீங்கள் என்ன பேட்சில் இருக்கீங்க அப்படின்லாம் காமிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மகாலட்சுமிங்கிற ஒரு பொண்ணு ப்ரோ பேட்சில் இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு நிமிஷத்துக்கு ஒரு ரூபா தொண்ணூறு பைசா. விஜி கோல்டில் இருக்காங்க, ஒரு ரூபா எழுபது பைசா, ஒன் பாயிண்ட் செவன்னா. ஓகேங்களா? இந்த மாதிரி எவ்வளோ மினிட் பேசியிருக்காங்க அப்படின்னு இந்த லீடர் போர்டில் இருக்கும். இதில் வந்து கேம்பெயின்லாம் நடத்துவாங்க. டாப் ஐம்பதுக்குள்ளே வர்றவங்களுக்கு டெய்லி ஐம்பது ரூபா, நூறுரூபா, அந்த மாதிரி நிறையா ஃபீச்சர்ஸ் வந்து இதில் இருக்குது. சரிங்களா? மினிட்ஸ் வந்து டென் ப்ளஸ் மினிட்ஸ்க்கு மேலே பேசியிருக்கணும். கால்ஸ் வர்றதெல்லாம் மேக்ஸிமம் அதிகமாக பேசுனீங்கன்னா அந்த பேட்ச் உடனே ஆகி நீங்கள் எக்ஸ்ட்ரா பேமெண்ட்ஸ் வந்து உங்களுக்கு எடுக்கிறதுக்கான நிறைய ஆப்ஷன் வந்து Connecto App வந்து உங்களுக்கு கொடுக்குது.
அது போக நீங்கள் கனெக்டோ பற்றி தெரிஞ்சுக்கணும்னா இந்த ஜாயின் கம்யூனிட்டி ஆப் இன்னொரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கனாலும் கம்யூனிட்டி பேஸ் பண்ணி உங்களுக்கு வரும். நம்ம ஏஜென்சி மூலமாக வெரிஃபை ஆகிற எல்லா ஹோஸ்டையும் நாங்கள் ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் ஆட் பண்ணுவோம். அந்த வாட்ஸ்அப் குரூப்னு நீங்கள் லெஃப்ட் ஆகக்கூடாது. அப்படி லெஃப்ட் ஆகிட்டிங்கன்னா எங்கள் சைட்லேருந்து உங்களுக்கு எந்த ரிப்ளையும் பண்ண மாட்டோம். ஏன்னா ஆஃபர்ஸாக இருக்கட்டும், என்னென்ன அப்டேட் வருதோ அதெல்லாம் அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் தான் கொடுப்போம். ஒரு சிலர் கடமைக்கு சும்மா ஆட் ஆகிட்டு லெஃப்ட் ஆகி போகிறவங்க இருக்காங்க. உண்மையாக நான் வேறு இப்போ எக்ஸாம்பிள் ஃப்ரெண்ட் ஆப்பில் ஒர்க் பண்ணியிருப்பீங்க, ஃப்ரெண்ட் சாட்டில் ஒர்க் பண்ணியிருப்பீங்க, நல்ல நல்ல ஆப்பில் ஒர்க் பண்ண நிறையா ஹோஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆப்பில் நல்லா பெனிஃபிட் இருக்குது. நீங்களே விட்ரோ பண்ணுற ஆப்ஷன், அது போக பார்த்தீங்கன்னா கேம்பெயின் மூலமாக உங்களுக்கு எக்ஸ்ட்ரா போனஸ்ஸு ஒரு நிமிஷத்துக்கு. இப்போ ஃப்ரெண்ட் சாட்டு, ஃப்ரெண்ட் ஆப் இது ரெண்டை விட கனெக்டோட தான் அதிகமான பேமெண்ட் வந்து கிடைக்குது. செல்ஃப் விட்ராவில் இருக்கிறனால நிறைய பேர் இப்போ கனெக்டோக்கு தான் வர்றாங்க. கால்ஸுமே அதிகமாக வருதுங்க. பேஜ் அப்கிரேடுமே நல்லா இருக்குது. ஹோஸ்டிங் அண்ட் பிளாக்கிங் கைட்லைன்ஸ் பார்த்துக்குங்க, இதில் என்னெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு. கனெக்டோவில் வந்து ஆன்லைன் ரூல்ஸ் அண்ட் கைட்லைன்ஸ் என்னெல்லாம்னு சொல்லித்தரேன். ஸ்ட்ரிக்ட்லி அதாவது ச நீங்கள் கால் அட்டன் பண்ணிவிட்டு சைலண்ட்டாக இருக்கக்கூடாது. ஃபேக் ஆன்லைனாக இன்ஆக்டிவில் நீங்கள் இருக்கக்கூடாது. செக்ஷுவல் ஆர் அப்யூசிவாக பேசக்கூடாது. Personal information, phone number, Insta O T P எதுவும் ஷேர் பண்ணக்கூடாது. ஆப்போசிட்டில் இருக்கிறவங்ககிட்ட அமௌண்ட் கேட்கக்கூடாது. ஃபேக் ஐடி, ராங் ஜெண்டர்லாம் கொடுக்கக்கூடாது. பசங்களை வந்து பொண்ணு பேர்லையெல்லாம் இதில் மிஸ்யூஸ் பண்ணீங்க பண்ணக்கூடாது. அது போக பிஹேவியர் குட்டாக இருக்கணும். பேக்ரவுண்ட் வாய்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கணும். என்னெல்லாம் அலௌட்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட்டு ஃபஸ்ட்டு மூணு செகண்ட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி பேசுறதுக்கு ஓகேங்களா. டால்க் வந்து பொல் கொஞ்சம் ரெஸ்பெக்டாக நீங்கள் வந்து ரெஸ்பெக்டாக தான் பேசணும். தப்பான பிஹேவியரில் யாராவது பேசினாங்கன்னா அவங்கள பிளாக் பண்ணணும் ஓகேங்களா. இதுதான் வயலேஷன்ஸ். இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணல அப்படின்னா உங்களோட ஐடியா ஆப் சைட்லேருந்து கம்ப்ளீட்டாக பேன் பண்ணி வெளியே அனுப்பிடுவோம். இதாங்க ரூல்ஸு. அது போக ப்ரொஃபைலில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நேம் எப்போ வேணாலும் நீங்கள் வந்து <coughs> சேஞ்ச் பண்ணிக்கலாம். இதை பொறுத்தவரை ஏர்ன் பண்ணுறதுக்கான சூப்பர் ஆப்பு. செகண்ட் லாங்குவேஜ் ஒரு ஆப்ஷன் இதில் இருக்குது. இப்போ எக்ஸாம்பிள் ஃபஸ்ட் லாங்குவேஜ் தமிழ் வச்சிருக்கீங்கன்னா செகண்ட் லாங்குவேஜ் தெலுங்கோ மலையாளமோ ஏதாவது லாங்குவேஜ் தெரியும், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எக்ஸாம்பிள் மலையாளத்தை ஆட் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். தமிழ் மலையாளம் சூஸ் பண்ணியிருக்கேன். அப்போ ஆப்போசிட்டில் வர்ற யூசர்ஸ் இருக்காங்கல்ல, மலையாளத்துலேயும் உங்கள் ப்ரொஃபைல் காட்டும், தமிழ்லேயும் உங்கள் ப்ரொஃபைல் காமிக்கும். அப்போ ரெண்டு லாங்குவேஜ் மூணு லாங்குவேஜ் ரெண்டு லாங்குவேஜ் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா ரெண்டு லாங்குவேஜ் கால்ஸுமே உங்களுக்கு கிடைக்கும். அது ஒரு குட்டான கால் ஃப்ளோ உங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணும். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இன்கம் வர்றதுக்கான சூப்பரான ஆப்பு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே உங்களுக்கு இதில் ஹோஸ்டிங் வேணும் அப்படின்னாலும் லைவ் வெரிஃபிகேஷன் பெண்டிங்கில் இருக்குன்னா நம்ம ஏஜென்சியை காண்டாக்ட் பண்ணுங்கள் மக்களே. இந்த ஆப்பை பற்றி இப்போ தான் தெரிஞ்சேன், இதுக்கு முன்னாடி எனக்கு தெரியாதுன்னா அப்படியே ஒரு கமெண்ட்டை போடுங்க.